வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இந்த பைபாஸ் ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம Salem டு பெங்களூர் போகிற பைபாஸ் ரோடுங்க. காமலாபுரம் ஏர்போர்ட்டு, அது அடுத்தது பார்த்தீங்கன்னா பூசாரிப்பட்டி, தீவட்டிப்பட்டி போலீஸ் ஸ்டேஷனுங்க, அக்ரகாரம் பஸ் ஸ்டாப்புங்க. பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்ருங்க. வர வழி எல்லாமே வீடுகள் இருக்குதுங்க. பிளாட்டுக்குள்ளாரையும் வீடு கட்டியிருக்கிறாங்க. பைபாஸ் ரோடுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. லக்ஷ்மி நாராயண நகருங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட்டுங்க. மொத்தம் மூணு பிளாட்டுங்க. ஒவ்வொரு பிளாட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் சதுரடிங்க. மூணு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குதுங்க. தெற்கு திசையை பார்த்த மாதிரி இடங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை ஆயிரத்தி இரநூறுவாங்க. இடம் பார்க்கணும் அப்படின்னா ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் காமிப்பார். இடம் பாருங்கள், லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை அனுசரித்து குறைச்சி பேசி முடிச்சிக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிங்க. பைபாஸ் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.